திருப்பூர் காலீஸ்வரி பேசுறேங்க இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா ஆவணி மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள்ல விருச்சக ராசி மற்றும் விருச்சக எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும்னு சொல்லி பார்க்கலாங்க விருச்சக ராசி விருச்சக லக்கணக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அற்புதமாகவும் இறைவனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையவே உங்களுடைய கணவரும் நினைக்கக்கூடிய அமைப்பு மனைவியும் நினைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் ரெண்டு பேரும் ரொம்ப பரஸ்பரமாக இருக்கக்கூடிய கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மைகளும் அதிகமாக நீங்கள் வந்து வெளியில் இருக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தும் ஒருவரை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கூடுவதும் வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும் வருமான ரீதியான விஷயங்கள் கூடுதலாகவே இருக்கும் நினைத்த மாதிரியாக அமையக்கூடிய தன்மை உண்டு உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் விலகி சாதகத்தையும் மேன்மையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்றது தான் பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய அமைப்பும் குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருப்பதோடு உங்கள் ராசியை குலதெய்வம் பார்வை செய்வதால் அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம் எடுத்த காரியத்தை மிக அற்புதமாகவும் கடை கச்சிதாகவும் பிளான் பண்ணி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது பொதுவாகவே உங்களுக்கு எடுத்த காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் சனி பகவானாக வருவதா ஒரு சில தடைகள் தாமதத்தை கொடுத்தாலும் கூட இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் பொருளாதார ஆதாயம் கூடுதலாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் ஒருத்தரை சந்திக்கிற ரீதியாக மன மகிழ்ச்சியை கொடுக்கும் குழந்தைகளால் பெருமைப்படக்கூடிய தன்மை உண்டு குழந்தைகளுக்கு சுப செலவுகள் செய்கிறது நகை எடுப்பது குழந்தைகள் பேருக்கு சொத்து வாங்குறது இது மாதிரி முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமா இந்த மாதம் இருக்கும் ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் அபரீதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்புன்றதை விட ட்ரிபிளாகவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்னே சொல்லலாங்க ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா தேவையற்ற செயல்பாடுகள் அதாவது தேவையற்ற சிந்தனைகளை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல விஷயம் வேலை சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது வேலை சார்ந்த இடத்துல உங்களுக்கு நல்ல பேரும் மன மகிழ்ச்சியும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சோர்ஸ் சின்ன வருமா அதாவது சின்னதாக ஒரு பணத்தை நீங்கள் இந்த மாதம் கடன் அடைக்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு வருடத்துக்குள்ள எப்பேற்பட்ட கடனையும் அடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க அதில் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அபரீதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது சுபக்கடனுக்காக வீட்டில் விசேஷத்துக்காக வோ ரீதியாகவோ நீங்கள் கடன் லோன் சார்ந்த நீங்கள் ப்ராசஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்றது தான் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பேருக்காக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதம் அந்த குழந்தைக்காக பயிற்சி அதாவது உங்களுடைய செயல்பாடுகளை மருத்துவ ரீதியான அமைப்புகள் எடுக்கும்போது சாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க மருந்து மாத்திரை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அற்புதமாக இருக்கு எடுக்கும்போது நோயாக இருக்கட்டும் தீரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்கிறது தான் எதிர்பாராத யோகம் தனலாபம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற அமைப்பு இருக்குதுங்க உறவுகள் ரீதியாக இணக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம் உங்களோட தொழில் ரீதியான விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வேண்டாம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்பட்டாலே போதும் நல்ல ஒரு மாற்றத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு மதிப்பு மரியாதையை கூடும் உங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்படுத்தக்கூடிய மாதகமாக அமைச்சு கொடுத்துரும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க அதே மாதிரி வந்து நகை எடுக்கிறது செலவுகள் குழந்தைங்கள் செய்யறதுன்னு சொன்னோம் இல்லைங்களா அது மாதிரியான செயல்பாடுகள் உங்களுக்கு சின்ன சின்ன கடன் வாங்கினாலும் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அதனால உங்களுக்கு பிரயோஜனமான அமைப்பை ஏற்படுத்தும் கொடுக்கட்டும் அப்படின்றது மூத்த உறவுகள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இனக்கட்டையும் மாற்றத்தையும் அவங்க உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மையும் பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டாக சேவிங்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கு உங்களுக்கு குறைபாடே இருக்காதுன்னு சொல்லலாங்க ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதை ஆதாயமான அலைச்சலை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான் உறவுகளை மேன்மையான அமைப்பு முதலீடு சொத்துக்களாக மாற்றக்கூடிய அமைப்புகள் சாதகமான சூழ்நிலை இருப்பதனால நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் நீங்கள் படுத்தால் உடனே தூங்குவதுன்ற மாதிரி ஒரு சொர்க்கமான ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம் எந்த கவலைகளும் இல்லாமல் ஒரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான அமைப்புகளாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த மாதம் அப்படினே சொல்லலாங்க அப்போ இந்த சிம்ம அதாவது சிம்மத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் கிரகங்கள் வலுவாக இருப்பதால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த காரியம் அப்படிங்க போதும் உங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ப நல்லதே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்லா இருக்குதுங்க குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஐந்துக்குரியவராக வர்றதுனால குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் பேசும் தெய்வம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இறைவன் நினைக்கிறகம் பரிபூர்ணமாக உண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க சாமியாடக்கூடிய தன்மை வாக்கு கேட்கக்கூடிய தன்மை இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்த மாதம் ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் கமிஷன் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு சேற்பட்டாகவும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு யோகமாகவும் காதல் திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டுங்க ஒரு சின்ன தடுமாற்றம் வந்தாலும் அது சுபமாக மாற்றிக் கொடுக்கும் இந்த வீடியோ பார்க்கிற நபர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி